கடவுளை போற்றி கிண்ணத்தில் பருகுதல், கிறிஸ்துவின் இரத்தத்தில் பங்கு கொள்வதே. கடவுளை போற்றி கிண்ணத்தில் பருகுதல், கிறிஸ்துவின் இரத்தத்தில் பங்கு கொள்வதே. ஆண்டவர் எனக்குச் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நான் அவருக்கு என்ன கைமாறு செய்வேன்? மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவரது பெயரை தொழுதிடுவேன். கடவுளை போற்றி கிண்ணத்தில் பருகுதல், கிறிஸ்துவின் இரத்தத்தில் பங்கு கொள்வதே. கடவுளை போற்றி கிண்ணத்தில் பருகுதல், கிறிஸ்துவின் இரத்தத்தில் பங்கு கொள்வதே. ஆண்டவர்தம் அன்பர்களின் சாவு அவரது பார்வையில் மிக மதிப்புக்குரியது. ஆண்டவரே, நான் உண்மையாகவே உம்மூழியன், நான் உம் பணியாள், உம் அடியாளின் மகன். என் கட்டுகளை நீர் அவிழ்த்துவிட்டீர். கடவுளை போற்றி கிண்ணத்தில் பருகுதல், கிறிஸ்துவின் இரத்தத்தில் பங்கு கொள்வதே. கடவுளை போற்றி கிண்ணத்தில் பருகுதல், கிறிஸ்துவின் இரத்தத்தில் பங்கு கொள்வதே.
நான் உமக்கு நன்றி பலி செலுத்துவேன். ஆண்டவராகிய உம் பெயரை தொழுவேன். இப்பொழுதே உம் மக்கள் அனைவரின் முன்னிலையில் ஆண்டவரே உமக்கு என் பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன். கடவுளை போற்றி கிண்ணத்தில் பருகுதல் கிறிஸ்துவின் இரத்தத்தில் பங்கு கொள்வதே. கடவுளை போற்றி கிண்ணத்தில் பருகுதல் கிறிஸ்துவின் இரத்தத்தில் பங்கு கொள்வதே.
இயேசுவில் அன்புமிக்கவர்களே, உங்களை நான் வாழ்த்துகின்றேன். இன்று பெரிய வியாழன். இன்றைய நாளுக்கான திருப்பாடல் thirupadal 116. பல்லவியாக நாம் ஜெபிக்கும் ஜெபம், கடவுளை போற்றி கிண்ணத்தில் பருகுதல், கிறிஸ்துவின் இரத்தத்தில் பங்கு கொள்வதே. இந்த thirupadal 116 ஒரு நன்றி திருப்பாடல். யாருடைய நன்றி பாடல் என்ற கேள்வி நம் மனதிலே எழுவது இயல்புதான். யாருடைய நன்றி பாடல் என்றால், சாவிலிருந்து தப்பித்த ஒருவர் கடவுளுக்கு நன்றி செலுத்தும் பாடல், அல்லது மிக கடுமையான பெரும் வேதனையிலிருந்து மீண்டெழுந்த ஒருவர், தப்பித்த ஒருவர், காப்பாற்றப்பட்ட ஒருவர் கடவுளுக்காக மகிழ்ச்சியோடு நன்றி செலுத்தும் ஒரு திருப்பாடல் என்றும் இதை பார்க்கலாம். மேலும் இதே திருப்பாடல் ஒரு நம்பிக்கையின் திருப்பாடல் என்றும் கருதப்படுகிறது. ஏனென்றால் கடுமையான சூழலிலே, வேதனையிலே, ஏன் சாவின் மத்தியிலே கூட கடவுள் மேல் நம்பிக்கை வைத்தால் வீழமாட்டோம், வாழ்வோம், நமக்கு தோல்வி இருக்காது, வெற்றி கிடைக்கும். மனித முறைப்படி நமக்கு வெற்றி கிடைக்காவிட்டாலும் இறைவனின் பார்வையிலே வெற்றி உள்ளவர்களாக இருப்போம் என்ற கருத்தை இத்திருப்பாடல் உணர்த்தி, இந்த நேர்மறையான கருத்தை உணர்த்துவதால் இத்திருப்பாடல் நம்பிக்கையின் திருப்பாடல் என்றும் கொண்டாடப்படுகின்றது.
அன்புமிக்கவர்களே, நன்றி உணர்வுடன் வாழும் வாழ்வே கடவுளுக்கு உகந்த வாழ்வு. அதுதான் கடவுளுக்கு ஏற்ற பலி. கடவுள் நன்றியைத்தான் விரும்புகின்றார். நன்மைகள் அனைத்தின் ஊற்றான கடவுள் தொடர்ந்து நமக்கு நன்மைகளை செய்து கொண்டே இருக்கின்றார். குறிப்பாக நம் துன்ப வேளையில் நமக்கு உதவி செய்கின்றார். எனவே அவருக்கு நாம் செலுத்தும் நன்றிதான் அவருக்கு உகந்த பலியாக இருக்கின்றது. நன்றியை எப்படி வெளிப்படையாக காட்ட வேண்டும்? பாரம்பரியத்திலே பார்க்கின்ற பொழுது நன்றியை வெளிப்படையாக காட்டுவதற்காக பலி ஒப்பு கொடுத்தார்கள். அதோடு சேர்ந்து மீட்பின் கிண்ணத்தை அவர்கள் உயர்த்தி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினார்கள். இந்த யூத பின்னணியிலே வந்த தொடக்க கால கிறிஸ்துவர்கள் இத்திருப்பாடலை ஆண்டவரின் இறுதி உணவோடு, அதாவது ஆண்டவர் இயேசு நற்கருணையை ஏற்படுத்திய நிகழ்வோடு தொடர்புபடுத்தி பார்க்க ஆரம்பிக்கின்றார்கள். நற்கருணை என்ற வார்த்தைக்கு நன்றி சொல்லுதல் என்று பொருள். ஆக நன்றி சொல்லும் பெருவிழாதான் ஆண்டவர் நற்கருணையை ஏற்படுத்திய அந்த புனித நாள், புனித வியாழன். எனவே இத்திருப்பாடல் பெரிய வியாழன் அன்று திருவழிபாட்டில் நமக்கு பயன்பாட்டிற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு பொருத்தமாக இருக்கிறது பாருங்கள். வழிபாட்டு பின்னணியிலே கிறிஸ்துவர்கள் இத்திருப்பாடல் ஆசிரியருடைய அனுபவங்களை மக்கள் வாசிக்கின்ற பொழுது இயேசுவின் பாடுகளையும் மரணத்தையும் உயிர்ப்பையும் இத்திருப்பாடல் சுட்டிக்காட்டுவதை புரிந்து கொள்கின்றார்கள். இத்திருப்பாடல் 11வது வசனம், எப்பக்கமும் அவர்கள் என்னை சுற்றி வளைத்து கொண்டனர். இது இயேசுவின் பாடுகளை குறித்து காட்டுகின்றது. இயேசு ஆண்டவர் கடுமையான பாடுகளை சந்தித்த பொழுது எப்படி அவர்களை எதிர்த்தவர்கள், அவரை ஒழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்தவர்கள், அவரை துன்புறுத்திய படை வீரர்கள், அவரை எள்ளி நகையாடிய மக்கள் கூட்டம், இவர்களால் சுற்றி வளைக்கப்பட்டு ஏளனப்படுத்தப்பட்டார், அவமானப்படுத்தப்பட்டார், பெரும் துன்பத்திற்குள்ளாக்கப்பட்டார் என்பதை புரிந்து கொள்ள இவ்வசனம் 11 நமக்கு உதவி செய்கின்றது. அப்படிப்பட்ட அந்த கடுமையான நேரத்தை ஆண்டவர் இயேசு இறை தந்தையின் மேல் நம்பிக்கை கொண்டதால் அதை சகித்து கொள்கிறார், பொறுத்து கொள்கிறார், என் சந்திக்கின்றார். ஆண்டவரது வலக்கை உயர்ந்தோங்கி உள்ளது. ஆண்டவரது வலக்கை வலிமையாய் செயலாற்றியது. ஆம், துன்பத்திலிருந்து ஆண்டவர் விடுதலையை கொடுத்தார். சாவின் தலைகளிலிருந்து இயேசுவை ஆண்டவர் உயிர்த்தெழச் செய்தார். நான் இறந்தொழியேன், உயிர் வாழ்வேன், ஆண்டவரின் செயல்களை விரித்துரைப்பேன். ஆம், இறந்தொழியாமல் புதுவாழ்வு தந்த ஆண்டவரை இயேசு போற்றுவதாகவும், நாமும் புது வாழ்வு பெறுகின்ற பொழுது இயேசுவோடு சேர்ந்து இறை தந்தையை மாட்சிப்படுத்த வேண்டும் என்பதையும் இத்திருப்பாடல் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. மேலும் 15வது வசனம், நம்பிக்கை கொண்ட அடியார்களாகிய நாம் இத்திருப்பாடலை வாசிக்கின்ற பொழுது எவ்வளவு இன்னும் நம்பிக்கையில் ஆழப்பட வேண்டும் என சுட்டி காட்டுகின்றது. ஆண்டவருடைய அடியாரின் மரணம் அவருடைய பார்வையில் மிக மதிப்புக்குரியது. ஏனென்றால் மரணத்தின் வழியாக நாம் இறைவனிடம் சேர்கிறோம். எனவே மனமுடையக்கூடாது, நம்பிக்கையோடு முன்னேறிச் செல்லுங்கள் என்று ஊக்குவிக்கிறது இந்நம்பிக்கை திருப்பாடல். ஜெபம். அப்பா பிதாவே, உம் திருமகனின் பாடுகள், மரணம், உயிர்ப்பை தியானிக்க உதவி செய்கின்ற திருப்பாடலை நாங்கள் வாசிக்கின்ற பொழுது எங்கள் வாழ்க்கையில் வரும் பாடுகளையும் மரணத்திற்கு ஏதுவான கடும் துயரத்தையும் நம்பிக்கையோடு சந்தித்து அவ்வேளைகளில் நீர் எங்களுக்கு செய்த உதவியை நினைத்து பார்த்து நன்றி செலுத்த இந்நாளையும் வரவிருக்கிற நாட்களையும் பயன்படுத்தி கொள்ள எங்களுக்கு கற்றுத்தாரும், எங்களை ஆசீர்வதியும். ஆமென்.